முருகன் சொல்வதைக் கேள். உனக்கு சனீஸ்வரனால் ஏற்பட போவது பற்றி சொல்லப் போகின்றேன். முழுமையாக பொறுமையுடன் கேள் முடிவு வரைக்கும். உனது ராசி பன்னெண்டு ராசியில் எதுவோ இதில் ஒன்றை தொடு குழந்தாய். அந்த ராசி உனது ராசியை தொடு. உனக்கு சனீஸ்வரன் எப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி பேச்சு அடையப் போகின்ற அப்பலனை சொல்ல போகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கம் இருபத்தெட்டு வரைக்கும் முருகப்பெருமானின் அருள் உனக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பேச்சு அடைகின்ற. ஒவ்வொரு ராசியிலும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகின்ற அருள் உனக்கு முருகப்பெருமான் அருளின்படி இந்த சனி பேச்சு தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் என அனைத்து அம்சங்களிலும் சில மாற்றங்கள் உருவாகும். மேசராசி என்பவர்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். நீ பன்னெண்டு ராசியின் மேசராசியை தொட்டிருந்தால், நீ மேசராசியில் பிறந்த குழந்தையாக இருந்தால் உனக்கு ஏழரை சனி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பிக்க போகின்றது. அதிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி உனக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ரெண்டரை வருடம் விரயச்சனியாக பன்னெண்டுல சனியாக நடைபெறப் போகின்றது. குழந்தாய், ஏழரை வருடங்களுக்கு அதாவது.